ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ எல்லா நாடுகளுமே இந்த போரை நிறுத்தணும் அல்லது வந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு விற்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸை மட்டும் அந்த பிரைவேட் நிறுவனங்களுக்கு எந்தவித கண்டிஷன்ஸும் போடாம இருக்கிறது ஒரு இரட்டை நிலைப்பாடு மாதிரி தெரியலையா?
ஆயுதம் விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் உக்ரைன் போருக்கு நடக்கிற ஆயுத விற்பனை மாதிரி ஆயுத விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான தடையும் இருக்காது.
இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்ரேலுக்கு இதுக்கு மேல பின்னடைவுகள் அதிகமா வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, அல்லது இந்த இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இஸ்ரேலோட ஆதிக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம்.
பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு நாட்டினுடைய எக்கனாமியே இந்த மாதிரி ஆகுதுன்னா அது எப்படி வந்து அந்த நாட்டினுடைய மக்களும் சரி அல்லது முக்கியமாக கார்பரேஷன் இது எப்படி ஆதரிப்பாங்க?
இல்லை, இப்போ தலைவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க எப்பயுமே. அது எல்லா லெவல்லையுமே உண்டு. ஒரு ரொம்ப அடிப்பொடி தலைவரில் ஆரம்பித்து உலக தலைவர் வரைக்கும் எல்லாருமே ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. எதுக்குன்னா அவங்களோட தலைமையை வந்து பிரகடனப்படுத்தியதுக்காக.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
பொருளாதார ரீதியாக பின்னடைவு, வேர்ல்டு பவர் இண்டெக்ஸில் பின்னடைவு, அந்த மக்கள் மத்தியில் இருக்கிற ரெப்யூட்டேஷன் டேமேஜ் ரொம்ப ஹெவியாக இருக்குது.
ஆனால் அவங்க பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறத அவங்க ஆதரிக்கிறாங்களா? இது உங்களால் ஷோரா சொல்ல முடியுமா?
யூதர்கள் மத்தியில் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பாலஸ்தீனத்தை வந்து இஸ்ரேலாக மாற்றுறதுக்கே அவங்க பயன்படுத்தின வெப்பனே வந்து லேண்ட் பேங்க் தான். அவங்க அந்த லேண்ட் நில வங்கியை பயன்படுத்தி நிலத்தெல்லாம் காசு கொடுத்து வாங்கி தன்வயப்படுத்தி நான் ப்ராப்பராக லீகலாக டைட்டில் வச்சுருக்கேன், இது எனக்கு தான் சொந்தம்னு சொன்னவங்க தான்.
இப்போ இஸ்ரேலினுடைய அந்த சகாப்தம் அல்லது சுப்ரீமேசின்னு சொல்லுவாங்களா, அது முடிவுக்கு வந்துடுச்சு நம்ம எடுத்துக்கலாமா?
முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய Ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
சக மனிதர்களுக்கு வணக்கம், மகிழ்ச்சி.
இஸ்ரேல் palastine விவகாரம் குறித்து நம்ம கடந்த நிறைய காணொலிகளை பேசியிருந்தோம். இப்போ அதோடைய டெவலப்மெண்ட்டாக பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், வரக்கூடிய செப்டம்பரில் ஐநாவினுடைய எண்பதாவது பொதுச்சபையில் நாங்கள் எல்லாரும் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி பிரான்ஸ், பிரிட்டன், அப்புறம் ஆஸ்திரேலியா இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இது எதோட ரிஃப்ளெக்ஷனாக நம்ம பார்க்கணும்னா அந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அதன் பிறகு இந்த முடிவை எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம பாசிட்டிவாக பார்க்குறதா, இல்லை அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கா, இல்லைன்னா இந்த அரசாங்கங்கள் கண் துடைப்புக்காக இதை பண்ணியிருக்காங்களா?
ஓகே, ஸோ நேரடி பதில் வந்து இது பாசிட்டிவாக பார்க்கலாம். ஏன்னா வந்து பாசிட்டிவான டைரக்ஷனில் நகர்றதுக்கான ஒரு சிம்பாலிசம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நவம்பரில் வந்து சுமார் எண்பது நாடுகள் வந்து அங்கீகரித்தாங்க பாலஸ்தீனத்தை ஒரு சோவரின் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க.
அண்டு ஐநா சபையில் உறுப்பு நாடுகளாக இருக்கிற சுமார் ஒரு நூற்றி எண்பது நாடுகளில் வெறும் எண்பது நாடுகள் தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால பாதி பேர் அது ஒரு நாடாகவே கருதாமல் தான் அந்த நாடு இயங்கிட்டு இருந்தது. இன்றைக்கி தேதிக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாடுகள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய நகர்வு. ஆனால் இதுக்கு உள்ள ஒரு மறைபொருள் ஒன்று இருக்குது. எப்படின்னா, அங்கீகாரம் கொடுக்கும்போதே கண்டிஷனல் அப்ரூவல் அப்படிங்கிற பேரில் சில கண்டிஷன்ஸை வச்சு இதுக்கு நீங்கள் வந்து மீட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நாடுகள் சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக உங்களுக்கு அதிகமாக அங்கீகாரம் கொடுத்த நாடுகள் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா, இவங்கெல்லாம் தான் கொண்டு வராங்க. இப்போ ஒரு நாடு உருவாகும் போது இவங்க கண்டிஷனல் அப்ரூவல் கொடுக்கும்போது அவங்களோட பெனிஃபிட்டையும் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், ஒரு நாடு புதுசாக உருவாகுது, முதலீடுகளை உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா, அந்த மக்களை நம்ம வந்து ஒரு கன்சியூமராக பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கும்.
ஒரு மார்க்கெட்டாக பார்க்குறது
ஒரு சந்தை தான். நம்மளை எப்படி சந்தையாக வந்து வளர்ந்த நாடுகள் பார்க்குறாங்களோ இந்தியாவை, அதே மாதிரி தான் பாலஸ்தீனத்தையும் இன்றைக்கி நம்மளை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்வையில் வச்சுருந்தாங்களோ அதே பார்வையில் தான் இன்றைக்கி பாலஸ்தீனத்தையும் வச்சுருக்காங்க. இது வந்து புது புரிதல் கிடையாது, பாலஸ்தீன மக்களுக்கும் இது புரியும். ஆனால் அவங்களுக்கு வாழ்வாசாவா இல்லை சந்தையாகிறதா அப்படின்னு பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு வந்து வாழ்வாசாவிலேருந்து வெளில வந்து நான் சந்தையாகிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் முன்னேறிக்கிறேங்கிற ஒரு பார்வை தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து இது ஒரு பாசிட்டிவ் நகர்வு. பட் இதுலேருந்து இன்னும் அடுத்த கட்ட நகர்வுக்கும் அவங்க போகணும்.
இல்லை. இப்போ இது ஒரு ட்ராப்ல சிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாக்கப்படுதா?
அது ட்ராப் தான். நீங்கள் சந்தைனா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நம்ம நாட்டில் யோசிச்சு பாருங்கள், சோப்புனா ஒரு மூணு சோப்பு இருக்கும், ஒரு ஹமாம், சிந்தால் அந்த மாதிரி. காருனா ஒரு மூணு பிராண்ட் இருக்கும், பேஸ்ட்டுனா ஒரு சிபாக்கா, கோல்கேட்னு ரெண்டு மூணு பிராண்ட் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எந்த பொருள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லாத்துலேயும் நூற்றம்பது வேரியன்ட், இந்த நூற்றம்பது வேரியண்ட்லேயும் பல ஃப்ளேவர்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை, அதுவும் கன்சியூமர் மார்க்கெட். இது இது வந்து டிமாண்ட் சப்ளை பேஸ்டு மார்க்கெட் கிடையாது, கமாடிட்டைஸ்டு மார்க்கெட்டு. உங்களை எல்லாமே வந்து ஒரு பல வர்க்கத்துக்கு தகுந்த மாதிரியான பொருள்களை போட்டு எல்லாரையும் வாங்க வச்சு பயன்படுத்திக்கிற ஒரு மார்க்கெட். இதை மாதிரி பாலஸ்தீனத்தை உருவாக்க நினைக்கிறாங்க. இதுதான் என்னோட புரிதல். அப்போ ஃபஸ்ட்டு வந்து யார் போய் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க ஒரு நட்பு ரீதியாக உள்ளே போய் முதலீடுகளை போட்டு அந்த மண்ணை பயன்படுத்திப்பாங்க, அங்கே இருக்க கனிம வளத்தை பயன்படுத்திப்பாங்க, உழைப்பை பயன்படுத்திப்பாங்க. இது எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு அந்த சந்தையிலே பொருளையும் விற்பாங்க.
ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ பிரான்ஸ் மட்டும்தான் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அது தாண்டி இப்போ பிரிட்டனா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, கனடா, இப்போ இவங்களும் சரி, இல்லை பிரான்ஸ் உட்பட இவங்களுக்குமே இதுக்கு பின்னாடி ஒரு சந்தை நோக்கம் தான் இருக்குன்றது எப்படி?
இல்லை, பிரான்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு மூவ் தான் அது. அவங்க எந்த கண்டிஷன்ஸும் போடல, அவங்க அந்த போரை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அண்ட் டிஃபென்ஸில் ஒரு முக்கியமான நாடு, உலக டிஃபென்ஸில் இப்போ நம்ம இந்தியாவே வந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுல அதிகமாக ஃப்ரான்ஸ்லேருந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு நாடு எந்த விதமான கண்டிஷன்ஸும் போடாமல் ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுன்றது ஒரு பாராட்ட வேண்டிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பட் மற்ற நாடுகள் போடுற கண்டிஷன்ஸ் வந்து இப்போ போரை நிறுத்துங்க, அதுக்கப்புறமா நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம்னு யூகே சொல்கிறாங்க. அப்போ போரை நிறுத்தினதுக்கப்புறம் உட்காந்து பேசுவாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தையில் என்ன இடம்பெறும், அப்போ நீங்கள் யார்கிட்ட என்ன கண்டிஷன்ஸ் அதில் வைப்பீங்க, நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கணும் அப்படின்னா. இப்போ உங்ககிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்துலேருந்து ஒரு பகிர்வு எடுத்து நான் உன்னை மரியாதை கொடுத்து என் டேபிளில் சேரை போட்டு எனக்கு ஈக்குவலாக உட்கார வைக்கிறேன்னு சொல்ல போகிறாங்க. யூகே தான் பண்ண போகிறாங்க. ஆனால் நான் இதை சொல்லணும்னா நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்களா, அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இது சரியா தப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ஆனால் இப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு தீர்வையும் வந்து இந்த நாடுகள்லாம் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி வியாபாரம் இருக்கும் அப்படின்னா அது நிச்சயமாக பாலஸ்தீனர்களுக்கு ஒரு உருப்படியான விஷயமா இல்லாமல் தான் இருக்கும்போது ஆஹ் இது இதை கூட வந்து இஸ்ரேல் வந்து எதிர்க்கிறாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்களே, இந்த ஆட்டிடியூட் எப்படி பாக்குறது?
ஓகே, இஸ்ரேல் அதை சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் உள்ளே வர ஆரம்பிக்கும் போதே அந்த முதலீடு பாலஸ்தீனத்துக்குள்ளே போகுது.
பாலஸ்தீனத்துல
இப்போ நம்ம ஒரு நம்ம பேச்சுக்காக ஒரு கற்பனைக்கு எடுத்துப்போம். ஒரு அஞ்சு நாடுகள், ஒரு ஒரு நாடும் வந்து ஒரு பத்து பில்லியன் டாலரை உள்ள முதலீடு பண்ணுறாங்க, அவங்களுடைய நிறுவனங்களை தொடங்குறாங்க. அப்போ அந்த முதலீடுகள் பண்ணும்போது அங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படும். அந்த கட்டமைப்பில் அவங்க நாட்டு மக்கள் உள்ளே வருவாங்க, அவங்க நாட்டு தொழிலாளர்கள் உள்ளே வருவாங்க. அதோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ பாலஸ்தீனத்து மேலே குண்டு போட்டால் அந்த நாடு வந்து கேட்கும், நீ ஏன் இதை பண்ணுற, ஏன்னா எனக்கு பொருளாதார ரீதியாக பாதிக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி பாலஸ்தீனத்துக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இஸ்ரேல் இதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களோட உறவை துண்டிச்சிக்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சில நாடுகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது காரணம் இந்த அங்கீகாரமே அவங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக மாறிடுமோன்ற ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு இருக்குது.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ படி இப்போ இந்த முதலீடுகள் வர்றது இது எல்லாமே பாலஸ்தீனர்களுக்கு ஒரு வேளை அது பயன் இல்லைன்னா கூட இந்த ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக இப்போ அதை அவங்க அக்செப்ட் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க இல்லையா?
Spot on, correct. இப்போ ரெண்டு நாடாக இருந்தாலும் டூ இன் அ பாக்ஸ்னு ஒரு கான்செப்டில் ஒரு இடத்துல ரெண்டு பேராக இருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே வழியே ரெண்டு பேரையும் தனித்தனி சோவரன் ஸ்டேட்டாக பிரித்து விடலை. ஆரம்பத்திலேயே அப்படி தான், அங்கே தான் பிரச்சனையே தொடங்குச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க கூட தான் இருந்தாகணும், ஆனால் அவங்கள பிடிக்காது, பகையாக இருக்கும். அப்போ வேறு வழியே இல்லை, வெளியிலேருந்து யாராவது ஒருத்தர் நமக்கு ஆதரவு கொடுத்தாதான் நம்மளோட வாழ்வாதாரமே வந்து தொடர் தொடர்படையும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவங்க அதை ஒத்துக்கிற ஒரு ஒரு கார்னர் பண்ணப்பட்ட பிளேஸில் தான் இருக்காங்க.
அதே மாதிரி சார், இப்போ எல்லா நாடுகளுமே இந்த போரை நிறுத்தணும் அல்லது வந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு விற்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸை மட்டும் அந்த பிரைவேட் நிறுவனங்களுக்கு எந்தவித கண்டிஷன்ஸும் போடாம இருக்கிறது ஒரு ரெட்டை நிலைப்பாடு மாதிரி தெரியலையா?
ஆமாம், இப்போ நம்ம உலக வர்த்தக மையத்தோட அக்ரிமெண்ட் படி, டபிள்யூடிஓ அக்ரிமெண்ட் படி யார் யாரெல்லாம் ஓப்பன் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டீங்களோ சொன்னதுக்கப்புறம் ஒருத்தரோட வர்த்தகத்தை இன்னொருத்தர் தடை பண்ணக்கூடாது, எந்த காரணத்தை முன்னிட்டும் வர்த்தகம் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ரூல், எல்லாரும் அதில் கையெழுத்து போட்டிருக்காங்க, india உட்பட. இப்படி ஒரு வர்த்தகம் நடக்கும்போது அரசியல் ரீதியாக இருக்கிறத தனியாகவும் வர்த்தகத்தை தனியாகவும் பார்ப்பாங்க. ஏன்னா இதில் இருக்க முதலீட்டாளர்கள் வேறு, அதில் இருக்கிற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் வேறு. அவங்க முதலீட்டாளர்கள் இல்லை, ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அவங்க இம்பேக்டட் பீப்புள். அப்படி இருக்கும்போது ஆயுதம் விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் உக்ரைன் போருக்கு நடக்கிற ஆயுத விற்பனை மாதிரி ஆயுத விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான தடையும் இருக்காது. அதை கடனுக்கும் விற்பாங்க. அடுத்த நாற்பது வருஷத்தில் அதை ரெக்கவர் பண்ணுவாங்க, இல்லை முப்பது வருஷத்தில் ரெக்கவர் பண்ணுவாங்க. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு நடந்த மாதிரி தான். ஸ்ரீலங்கா போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது எல்லாரும் ஆயுதம் கொடுத்தாங்க. ஆயுதம் கொடுத்தவங்க எல்லாரும் எழுதி வாங்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் அந்த கடனை ரெக்கவர் பண்ணுறாங்க. அதனால தான் ஸ்ரீலங்கா இன்றைக்கி இந்த நிலைமைக்கு போச்சு. இதே மாதிரி ஒரு நிலைக்கு palastine போகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது, இஸ்ரேல் போகிறதுக்கும் வாய்ப்பும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள அவங்க வந்து செலவுகளை குறைச்சாங்க அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கலாம்.
அதே மாதிரி நீங்க கடந்த காணொலியில சொல்லும் பொழுது எங்கேயோ நடக்கிற பாலஸ்தீன விஷயத்த நம்மளும் இங்க பேசி ஆகணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அதன் பிறகு உலகம் முழுவதுமே நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள், குறிப்பா இந்த பாலஸ்தீன போரை நிறுத்தணும் அப்படின்றது, மக்களே வந்து போருக்கு எதிரான மனநிலை ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த போர்கள் அதிகரிக்கிறத நம்ம எப்படி பார்க்கறது, அதிகமா நடக்கிறத எப்படி பார்க்கறது, ஒரு கான்ஃபிளிக்டா இருக்கு இல்லையா இது?
கரெக்ட். இப்போ நம்ம கடந்த காலநிலையே அதை நம்ம பேசணும். போரை வந்து யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க பாதிக்கப்படுறதில்ல, போரை யாரெல்லாம் விரும்பலையோ அவங்கெல்லாம் பாதிக்கப்படுறோம். இதுதான் யதார்த்தம்.
அப்போ போர் நடத்தணும், எங்களுக்கு இந்த தீர்வு வேணும்னு சொல்கிறவங்க முன்னாடி போய் நிற்கிறதும் இல்லை, அவங்க செல்வங்களை அதில் வந்து அவங்க பெட் பண்ணுறதும் இல்லை. அவங்க பொதுமக்களோட பணத்தை எடுத்து போட்டு பொதுமக்களை முன்னாடி நிறுத்தி ச போர் பண்ணி அதில் மரணங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சதுனால அந்தந்த ஊர்களில் போருக்கு எதிரான ஒரு பிரகடனத்தை கொண்டு வர்றது, போருக்கு எதிரான போராட்டங்கள் பண்ணுறது, குறைஞ்சபட்சம் ஒரு போர்டை பிடிச்சிட்டு ரோட்டில் போய் பத்து நிமிஷம் நிற்கிறது, இந்த லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கடந்தும் போல. ஏன்னா அங்கே நடக்கிறது என்னைக்கு வேணாலும் எனக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துருச்சு. இது ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. உலக மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு அழுத்தத்தை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு இஸ்ரேல் விதிவிலக்கு இல்லை.
இன்னொன்று விஷயம் பார்க்கும் பொழுது, இப்போ இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்ரேலுக்கு இதுக்கு மேல பின்னடைவுகள் அதிகமா வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, அல்லது இந்த இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இஸ்ரேலோட ஆதிக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம், குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு வந்து ரெண்டு தரவுகள் உதாரணமாக சொல்லலாம். அவங்க வந்து சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது உலகத்தில். அதில் டாப் டென்னில் இருந்த இஸ்ரேல் முப்பத்தி மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
இந்த போர்னால.
அப்படின்னா இந்த போர்னால, இந்த போருக்கு அப்புறம் தான் அதை தான் நேரடி காரணமாக எடுத்துக்கணும். சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ்னால் என்னென்னா, ஒரு நாட்டோட தலைவர் ஃபோனில் கூப்பிட்டு சொன்னாலே ஒரு வேலை நடக்கும். அந்தளவுக்கு அவர் வலிமை மிக்க தலைவராக இருப்பாங்க. அந்த நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வலிமை இருக்கும். இப்போ இந்தியாவுக்குலாம் சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ் ரொம்ப ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் அவங்களுக்கு டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா இதில் ரெண்டு அம்சம் இருக்குது. ஒன்று வந்து அந்த நாட்டோட தலைமை ஒரு விஷயத்தை அணுகிறது, ரெண்டாவது அந்த நாட்டோட மக்களோட வலி வலிமை. இப்போ இந்தியாவுக்கு இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணமாக நான் புரிஞ்சுக்கிறது அந்த நாட்டு மக்களோட வலிமை. இவங்க ஒரு துறையில் முன்னேறி வர்றதை உலக மக்கள் பார்வையில் சாஃப்ட் பவராக பார்க்குறாங்க. இவங்களை நம்ம ஏற்றுக்கணும், நட்பு பாராட்டணும்னு நினைக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா டாப் டென்னில் இருந்தவங்க முப்பத்தி மூணாவது இடத்துக்கு ஏன் வராங்க அப்படின்னா, அவங்க நாடு இந்த போர் அணுகுன முறையை விரும்பலை. அப்போ அவங்களோட பவரை குறைக்கிறாங்க. இவங்களோட நம்ம தொடர்பில் வேணாம், நம்ம கொஞ்சம் குறைச்சிப்போம். இப்போ நம்ம தெருவிலே பார்ப்போம், ஒருத்தர் ரொம்ப அடாவடித்தனம் பண்ணால் நம்ம வேண்டாம், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு ஒதுங்கி போவாங்கல்ல, அதை மாதிரி இஸ்ரேலை பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி போகிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒன்று. இப்போ ரெண்டாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபது சதவீதம் அவங்களுடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷனில் இம்பேக்ட் ஆயிருக்கு இந்த போர்னால. ஒருத்தருக்கு வந்து ஜிடிபி குறைஞ்சதுனாலோ இல்லை பிபிபி ஜிடிபி இண்டெக்ஸ் வந்து அவங்களுக்கு கம்மியாகுதுனாலோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பவரில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா பணம் இருந்தால் தான் ஆயுதம் வாங்க முடியும், போர் பண்ண முடியும். அப்போ அங்கே தடை வரும்போது அந்த நாடு வந்து கொஞ்சம் வலிமை இழக்குது.
அப்போ இது வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு நாட்டினுடைய எக்கனாமியே இந்த மாதிரி ஆகுதுன்னா அது எப்படி வந்து அந்த நாட்டினுடைய மக்களும் சரி, அல்லது முக்கியமா கார்பரேஷன் இது எப்படி ஆதரிப்பாங்க?
ஓகே, நம்ம நெதன்யாகுவோட பதவிக்காக அவர் இந்த போரை செய்கிறாரா அப்படின்னா அதில் எனக்கு முழு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய லாபி இருக்குது, நம்ம அதை ஏற்கனவே பேசணும்.
ஆமா,
அப்போ இந்த இஸ்ரேல் லாபிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் லாபி. அவங்க தான் டைரக்ஷன்ஸ் செட் பண்ணுறாங்க. இப்போ எப்படி நம்ம கட்சிக்கு பின்னாடி ஒரு சித்தாந்த ரீதியான அமைப்புகள் வந்து கட்சிக்கு வந்து பாதையை செட் பண்ணுவாங்களோ அதை மாதிரி இந்த இஸ்ரேலில் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு இந்த ஏஐ பேக் மாதிரியான நிறுவனங்கள் அவங்க வந்து இந்த பாதையை செட் பண்ணுவாங்க. அந்த பாதையில் பயணிக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தில் அவங்க மேக்ஸிமம் என்ன செய்கிறாங்கன்னு ஒன்று இருக்குது. அதை பேச்சுவார்த்தை அளவுக்கு போகலாம், பார்டரில் மட்டும் சண்டை போடலாம், இல்லை உள்ளே பூந்து கொண்டு போடலாம். இவர் கொஞ்சம் ஓவர் ப்ளே பண்ணுறாரு. இதை இந்த பிரச்சனையை இதோட முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அதை ஓவர் ப்ளே பண்ணுறாரு. அது வந்து நேரடியாக அவங்கள பாதித்து இப்போ ஆக்சுவலாக அவங்க எடுத்த முடிவு தவறுன்னு உணர்ற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க இஸ்ரேல்.
யார் இஸ்ரேலோட அதிகார வர்க்கமே.
ஆமாம்,
இல்லை, ஏன் கேட்குறேன்னா இப்போ கட்சிக்குள்ளேயும் சரி அல்லது சமீபத்தில் கூட காசாவை வந்து முழுவதுமாக கைப்பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் எல்லாம் வெளியில அனுப்பணும் இப்படிலாம் சொல்லும்போது இராணுவ அதிகாரியே வந்து மிகப்பெரிய அளவுக்கான மாற்று கருத்து இதெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளேயே வந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு வரும்பொழுது இப்போ இது நெத்தன்யாகுக்காக தான் நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னும் ஸ்ட்ராங்காக எழுது இல்லையா?
இல்லை, இப்போ தலைவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க எப்பயுமே. அது எல்லா லெவல்லையுமே உண்டு. ஒரு ரொம்ப அடிப்பொடி தலைவரில் ஆரம்பித்து உலக தலைவர் வரைக்கும் எல்லாருமே ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. எதுக்குன்னா அவங்களோட தலைமையை வந்து பிரகடனப்படுத்தியதுக்காக. அதை மக்கள் எது வரைக்கும் ஏற்றுப்பாங்க அப்படின்னா அவங்க சொன்ன ரிசல்ட் வர வரைக்கும் ஏற்றுப்பாங்க. இப்போ நீங்கள் என் தலைமையில் வந்து நில்லுங்க, நான் இது எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தோல்வி ஏற்றுப்பாங்க, ரெண்டு தோல்வி ஏற்றுப்பாங்க. பட் தொடர்ந்து தோல்விகளும் பின்னடைவும் வரும்போது அந்த தலைமையை வந்து நிராகரிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த கட்டத்துக்கு தான் நகர்ந்திருக்காங்க. பொருளாதார ரீதியாக பின்னடைவு, வேர்ல்டு பவர் இண்டெக்ஸில் பின்னடைவு, அந்த மக்கள் மத்தியில் இருக்கிற ரெப்யூட்டேஷன் டேமேஜ் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அவங்களோட கோர் ஃபோக்கஸ் ஏரியாவான இனோவேஷன்லேயும் அவங்களோட பிஸ்னஸ்லையும் அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பேட்டன்டிங் அண்ட் காப்பி ரைட்டிங் தான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தே. ஒரு புது இனோவேஷன் வந்ததுன்னா அது அங்கேருந்து தான் தொடங்கணும். எங்கெல்லாம் first first market open up ஆகுதோ, இப்போ ஒரு கிரெடிட் கார்டு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா அது ஒரு இஸ்ரேல் நிறுவனம் தான் அதோடைய ரிசர்ச்சில் இருக்கும். அந்த அந்த கம்பெனி தான் தொடங்கி அதை எக்ஸ்பேண்ட் பண்ணும். அப்போ அந்த மாதிரியான ஃபோக்கஸையும் அவங்க இழக்கிறாங்க. அப்போ இது தொடர்ந்து பின்னடைவாக வருது அப்படிங்கும்போது அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற மக்களும் அவங்க கட்சி நிர்வாகிகளுமே நீங்கள் இது வரைக்கும் சொன்ன டைரக்ஷனில் நாங்கள் வந்தோம், ஆனால் நீங்கள் சொன்ன ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணல, அதனால நாங்கள் இதை ஒரு பின்னடைவாக பார்க்குறோம் அது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுப்பாங்க. இப்போ அந்த அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க.
இப்போ இன்னொன்று வந்து இப்போ இஸ்ரேலியர்கள் வந்து நிறைய பேர் இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னும் அதே மாதிரி பிணைய கைதிகள் வந்து வெளியில எடுக்கணும் அப்படின்ற சொல்றாங்க. ஆனால் இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்றாங்கன்னா அவர்களுக்கு இந்த போரை நிறுத்தணும் அப்படின்றது தங்களோட சுயநலத்துக்காக தான், ஆனால் அவர்களுக்கு வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான அந்த எண்ணம் இல்லை அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நம்ம ரெண்டு பார்ட்டாக பார்க்கணும். அதில் வந்து யூதர்கள்ன்றவங்க ஒரு காமன், அந்த யூதர்களுக்குள்ளேயே வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ரைட் மைண்ட் செட் உள்ளவங்க தனி, ஸோ ஜியோனிஸ்டுகள் தனி.
ஜியோனிஸ்டுகள்.
இந்த ஜியோனிஸ்டுகள் அவங்க அஜெண்டாலேருந்து இது வரைக்கும் எதையுமே மாற்றிக்கிட்டதுக்கான ஆதாரபூர்வமான தகவல்கள் எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போ அவங்க வந்து அந்த இஸ்ரேல் தான் முழுசாக ரூல் பண்ணோம், palastine ஒரு நாடு இல்லை, அதை வந்து கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணணும், அந்த இடத்துலேருந்து மேப்லேருந்து அழிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கிறதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். பட் யூதர்கள்ன்றவங்க காமன் பீப்புள், உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கிற ஒரு மத நம்பிக்கையை சார்ந்த ஒரு ஆள். அவங்க எப்படி இதை யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பொருளாதார முன்னேற்றம் வரணும்னா அமைதி வேணும். நான் கஷ்டப்பட்டு இருபது வருஷம் படிச்சிட்டேன், லோனை போட்டு படிக்கிறேன், என் ஃபேமிலியை நான் லிஃப்ட் பண்ணி கொண்டு வரணும். இப்போ இதை மாதிரி போகும்போது நீங்கள் ஈகோ சிஸ்டமை ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா என்னால் மேலே போக முடியல, அதில் ஒரு சுயநலமும் இருக்கும். அப்போ அந்த மக்கள் வந்து தனிப்பட்ட முறையில் பாதிப்புகள் எனக்கு வருது நேரடியாக, என் அரசாங்கம் அதுலேருந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணல. ஒருவேளை அரசாங்கம் அவங்களுக்கு பாதிப்பு வராமல் ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தா அவங்க இதை பற்றி கவலைப்பட்டிருக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அங்கே இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸோட லைஃப் டேரெக்டாக இம்பாக்ட் ஆகுது இந்த வாரனால. அப்போ அவங்க வந்து இது வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வராங்க.
ஆனால் அவங்க பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறத அவங்க ஆதரிக்கிறாங்களா? இது உங்களால ஷோரா சொல்ல முடியுமா?
இல்லை, அதான் நம்ம யூதர்கள் மத்தியில் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க கூடாதுங்கிற எழுச்சிலாம் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் நிறைய அவங்களோட ரப்பிகள் பேசினது, அவங்களுடைய லோக்கலில் இருக்க சின்ன சின்ன லீடர்ஸ் பேசின வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களை மாதிரி தான் அவங்களையும் பார்க்குறோம், அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய முன் வரோம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்புகள் கொடுக்குறோம், அவங்க நிலத்தை இழந்துட்டு ரோட்டில் நிற்கிறாங்க, இடமில்லாமல் நிற்கிறாங்க, அவங்களுக்குலாம் காமன் பிளேஸ் ஏதாவது ஒன்று கொடுக்குறோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. பட் ஜியோனிஸ்டுகளோட அஜெண்டால அது கிடையாது. அந்த லேண்ட் நாங்கள் ரீசெட்லர்ஸ், இது எங்களோட மண், அவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு அந்த இடத்துல நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் அவங்க இருக்கு.
ஸோ அதே மாதிரி இப்போது இந்த போர் வேண்டாம் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, இப்போ இன்னொரு பக்கம் வந்து காசாவை வந்து நாங்கள் தற்காலிகமாக இப்போ வந்து மிலிட்ரைஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸை மட்டும் நாங்கள் ஒழிச்சிட்டு திரும்ப மக்களை மீள்குடியேற்றம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu சொல்றாரு. இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, நாங்கள் வெஸ்ட் பேங்க்ல வந்து ஒரு நானூறு குடியிருப்புகளை கட்ட போறோம் அப்படின்ற ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த வாதம் அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் சார் முதல்ல?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம மதிப்போம்னா, இதுக்கு முன்னாடி அவங்க பேசும்போது எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதை வச்சு. அப்போ ஒரு பத்து வருஷமாக ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இன்னொன்று செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நான் சொல்கிறத விட செய்கிறத தான் முழுசாக நம்பணும் அப்படின்ற மாதிரி பார்வையில் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு திருப்பி வந்து குடியமர்த்துவாங்க அப்படின்ற வாதத்தை என்னால் ஏற்க முடியல. ஏன்னா இதை மாதிரி அவங்க இது வரைக்கும் செஞ்சதில்லை. இது வந்து இப்போ ஒரு நாங்கள் நகரத்தோட வளர்ச்சிக்காக குடிசையெல்லாம் அழிச்சிட்டு மாற்று வாரியம் கட்டி ஊருக்கு வெளில குடியமர்த்துறேன்னு சொல்கிற கதையோட நான் பொருத்தி பார்க்குறேன். ஏன்னா என் புரிதலுக்கு என் அளவுக்கு அது எனக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்குது. அப்போ ஒரு வாழ்கிறதுக்கு ஒத்தே வராத ஒரு இடத்த கண்டுபிடிச்சி ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் ஒரு இடத்த கட்டி கொடுத்து நீங்கள் அங்கே போயிடுங்க அப்படின்னு சொல்கிறது அவங்கள வந்து இங்கேருந்து விரட்டி விடுறதுக்கான ஒரு வழி தான். இதை வந்து இதை ஒரு செல்லபிள் ஸ்ட்ராட்டஜியாக அவங்க எடுத்துகிட்டு வரணும். அப்போ நாங்களே அவங்களுக்கு இடம் பார்த்து கட்டி கொடுத்துட்றோம், அவங்கள போக சொல்லுங்கன்னு சொல்லும்போது வெளியிலேருந்து முழு புரிதல் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு இதில் என்ன தப்பு இருக்குது, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குது, போக வேண்டியதானேம்பாங்க. அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு நான் அங்கே போகும்போது நான் அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு போகல, என் அடையாளத்தை என் வாழ்க்கையை எல்லாத்தையும் தொலைக்கிறேன். அப்போ அவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், இவங்க அதை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை என் புரிதல் அளவில் இல்லை.
ஆனால் இந்த வெஸ்ட் பேங்க்ல வந்து குடியிருப்பு கட்டுவோம் அப்படின்னு சொல்றது வந்து திரும்ப அந்த எக்ஸ்டென்ஷனை அதிகரிக்கிறது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு விஷயமா பாக்குறீங்க?
ஆக்சுவலாக அவங்க ஃபஸ்ட்டு பாலஸ்தீனத்தை வந்து இஸ்ரேலாக மாற்றுறதுக்கே அவங்க பயன்படுத்தின வெப்பனே வந்து லேண்ட் பேங்க் தான். அவங்க அந்த லேண்ட் நில வங்கியை பயன்படுத்தி நிலத்தெல்லாம் காசு கொடுத்து வாங்கி தன்வயப்படுத்தி நான் ப்ராப்பராக லீகலாக டைட்டில் வச்சுருக்கேன், இது எனக்கு தான் சொந்தம்னு சொன்னவங்க தான் இஸ்ரேலுங்கிற நாட்டுடைய இன்றைக்கி இருக்கிற இந்த சித்தாந்தவாதிகள். இப்போ இவங்க வந்து திருப்பி ஒரு இடத்த கட்டி கொடுத்து அந்த இடத்த அவங்களுக்கே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து முழு முரண். அதில் எந்த ஏற்பும் இல்லை. ஆனால் உலக மக்கள் மத்தியில் தனக்கு ஒரு ரெப்யூட்டேஷன் டேமேஜ் இருக்குது, அதை நான் சரி பண்ணிக்கணும், அண்ட் என்னுடைய அந்த சாஃப்ட் பவர் இண்டெக்ஸை நான் அதிகப்படுத்திக்கணும், ஒரு மரியாதையை நான் ஈல்டு பண்ணுங்கிறதுக்காக சில காம்ப்ரமைஸ்க்கு வரலாம், வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் அது வந்து சமயத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கணும் பலஸ்தீன மக்கள்.
அதே மாதிரி இப்போ இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக காசா மேல அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கோரிக்கையா இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஆயுதத்தை வந்து டிஸ்ஆர்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை வைக்கிறாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு ப்ராக்டிகலி பாசிபிளா பாக்குறீங்க?
இது டோட்டலி அன்ஃபேர் டீல் இது. ஒரு டீல்னா வந்து ரெண்டு தரப்புக்கும் அதில் நியாயம் இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டும் பகையாக இருக்கிற கூட்டம், அதில் ஒருத்தர் வந்து நீங்கள் முழுசும் நீங்கள் நிராயுதபாணி ஆகிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து பேசுவோம். நிராயுதபாணி ஆனதுக்கு அப்புறமா எல்லாரையும் படுகொலை செஞ்சுட்டா ஒரு இனப்படுகொலை மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன நடக்குது? இது மாதிரி நம்ம பல நிகழ்வுகளை பார்த்துருக்கோம். நீங்கள் ஆயுதங்களை ஒப்படைங்க பேசுவோம்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ஆயுதத்தை ஒப்படைச்சவங்களாம் என்ன ஆனாங்கன்னே தெரியாது. அப்போ அதை மாதிரியான நிகழ்வாக இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்றதுனால ஒருத்தர் வந்து ஜெயிக்கிற வரைக்கும் அவங்க தீவிரவாதி, ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க போராளி. இதுதான் சரித்திரம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அப்போ அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா, அவங்க போராளி ஆகணும் அப்படின்னா, அவங்க ஆயுதத்தை கையில் வச்சிருக்கும் போதே, அதிகாரத்தை கையில் வச்சிருக்கும் போதே தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்.
ஓகே, அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய நிலைமைக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த palastine அங்கீகாரமாக இருக்கட்டும், இதெல்லாமே இந்த வலதுசாரி நாடுகள் எல்லாருமே வந்து எடுத்திருந்தாங்க. பட் இதுக்கு மேலே வந்து இந்த ப்ரோ இஸ்ரேல் அப்படின்ற ஸ்டாண்ட் இந்த நாடுகளும் சரி அல்லது அமெரிக்காவோ கைவிடுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ அமெரிக்காவுக்கு வந்து இதை விட மிகப்பெரிய நெருக்கடி ஒன்று வந்திருக்கு. அமெரிக்காவுக்கு இது ஒரு சின்ன தலைவலி மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கு மேலே ஃப்ராக்சர் மாதிரியான பெரிய பிரச்சனைலாம் அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்க பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. G D P to debt ratio ninety nine பர்சன்டேஜில் இருக்குது. அப்படின்னா நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும், ஒரு குடும்பம் பத்தாயிரரூபா சம்பாதிக்குது, ஆனால் கடனுக்கு கட்ட வேண்டிய வட்டியே பத்தாயிரரூபா இருக்குது அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி நடத்த முடியும்? அந்த நிலையில தான் இன்றைக்கி அமெரிக்கா இருக்குது. அவங்களோட கடன் விகிதம் ஒரு எல்லையை தாண்டி போயிடுச்சு. அப்போ அவங்க நாட்டோட பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு பதட்டத்தில் தான் இப்போ இருக்கிற அதிபர் வந்து எல்லா நாடுகள் மேலேயும் டேரிஃப் போடுறேன்னு சொல்கிறது, வேலை வாய்ப்புகள் அங்கேயே அதிகப்படுத்துறது, அமெரிக்காலேருந்து பணம் வெளியில் போனால் அதுக்கு டேக்ஸ் போடுவேன்னு சொல்கிறது, இதெல்லாமே அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை இருக்கிறதுனால அட்டென்ஷன் குறைஞ்சிருக்கு. ஆனால் சித்தாந்த ரீதியாக நிலைப்பாடு மாறி இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கான எந்த அடையாளமும் எனக்கு தெரியல.
இல்லை, ஒருவேளை சொல்றேன், இப்போ இந்த மக்களே வந்து நியூயார்க்ல இருக்கட்டும் நிறைய நகரங்கள்ல இந்த மாதிரி போராடுறாங்கன்னு பொழுது மற்ற நாடுகள் அரசே வந்து ஒரு நிலைப்பாடு மாற்றம் வரும் பொழுது அமெரிக்கா ஏன் அந்த நிலைப்பாடு மாற்றம் நடக்காது? வெறும் அந்த யூதர்கள் லாபி இது மட்டுமே நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இப்போ ஐரோப்பாவில் வந்து மக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு அந்த ம அரசாங்கங்கள் வந்து அதை பிரதிபலிக்கும். மக்கள் ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது அரசாங்கத்துக்கு ஏற்புடையதாக இருக்கோ இல்லையோ அதை அரசாங்கம் கண்டுக்க ஆரம்பிக்கும், அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அமெரிக்கா அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருந்த நாடு இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வாய்ஸ் கொடுங்க, நீங்கள் போய் கோர்ட்டில் பார்த்துங்க, உங்கள் பிரச்சனையை டெமோக்ராட்டிக்காக உங்களுக்கு ரைட் இருக்குது பேசுங்கன்னு சொல்லுவாங்களே வழிய, அமெரிக்கன் காங்கிரஸோட நிலைப்பாடு அப்படிங்கிறது அப்போ இருக்கிற அரசாங்கத்துடைய தலைவர்களோட நிலைப்பாடு தான், மக்களுடைய என்ன பிரதிபலிப்புன்னு சொல்ல முடியாது. அப்போ இப்போ இருக்கிற தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் மக்களால் வந்துடும் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கையோடு பார்க்க முடியாது.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ இஸ்ரேலினுடைய அந்த சகாப்தம் அல்லது சுப்ரீமேசின்னு சொல்லுவாங்களே, அது முடிவுக்கு வந்துடுச்சு நம்ம எடுத்துக்கலாமா?
முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். முடிவுக்கு இன்னும் வரல. ஏன்னா அவங்க ஒரு வலிமையான பொருளாதாரம், அந்த ஆயுதங்களில் வந்து மிகவும் வலிமையாக இருக்காங்க. And research and innovation and business இதில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் என்னென்னா அவங்களுடைய இந்த மேக்ரோ எக்கானமி டேட்டாவை பார்க்கும்போது அவங்க பின்னடைவை சந்திக்கிறாங்க, வளர்ச்சியிலேருந்து வீழ்ச்சின்ற பாதையில் திரும்புகிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த வீழ்ச்சி தொடருமா இல்லை மறுபடியும் மீண்டெழுந்து வளர்ச்சி பாதையை பிடிச்சிடுவாங்களா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும்.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.